நாம் தமிழர் கட்சி உட்பட மாற்றுக் கட்சியை சேர்ந்த சுமார் மூன்றாயிரம் பேர் திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைகின்றனர். கூடுதல் தகவல் இணைகிறார் நம்முடைய சிறப்பு செயலர் கோகுல். கோகுலினுடைய பின்னணி என்ன?
நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட மாற்றுக் கட்சியைச் சேர்ந்த மூவாயிரத்துக்கும் மேற்பட்டோர் இன்று திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் முன்னிலையில் இணைய இருக்கிறார்கள். அதற்கான விழா கலைஞர் அரங்கத்தில் சற்று நேரத்தில் அண்ணா அறிவாலயம் கலைஞர் அரங்கத்தில் நடைபெற இருக்கிறது. திமுகவுடைய தொண்டர்கள் நிர்வாகிகளும் இந்த இணைப்பு விழாவிற்காக பலர் வந்திருக்காங்க. ஏறக்குறைய மூவாயிரத்துக்கும் மேற்பட்டோர் பல மாவட்டங்களிலிருந்து நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட பல்வேறு கட்சியிலிருந்து வர்றாங்க. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவு பதினோரு நிர்வாகிகள், முக்கிய நிர்வாகிகள், மாநில மாவட்ட நிர்வாகிகளும் நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் வேட்பாளராக நாம் தமிழர் கட்சியில போட்டியிட்டவர்களும் தற்பொழுது திமுகவில் இணைய இருக்காங்க. குறிப்பாக பெரியார் குறித்து சர்ச்சைக்குரிய கருத்துக்களை நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்து வரக்கூடிய நிலையில அதற்கு அதிருப்தி தெரிவித்து பலரும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி வருவதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் முதலமைச்சர் அண்ணா அறிவாலயம் வர இருக்கிறார். அவர் முன்னிலையில நாம் தமிழர் கட்சி உட்பட மற்ற கட்சியில மாற்றுக் கட்சியை சேர்ந்த மூவாயிரம் பேர் இணைய இருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியில ஏறக்குறைய இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட தொண்டர்களும் பதினோரு மாநில மாவட்ட முக்கிய நிர்வாகிகளும் இணைய இருக்காங்க. தேவப்பிரியன்,
இப்ப வழக்கமாக சீமான் news eighteen tamilnadu தொலைக்காட்சிக்கு ஒரு பிரத்யேக பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல திமுக இந்த அளவுக்கு பலவீனமாக இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வியை அவர் முன் வச்சிருக்காரு. திமுக வழக்கமாக அதிமுக கிட்ட இருந்தோ அல்லது மற்ற பிரதான கட்சியிலிருந்து தான் தொண்டர்கள் இணைவாங்க. பெரியார் மீதான விமர்சனத்துடைய எதிர்வினையா நிர்வாகிகள் என்ன காரணத்தின் அடிப்படையில் திமுக இணை வந்திருக்காங்க?
நிச்சயமாக பல்வேறு கருத்துக்களின் அடிப்படையில் ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியுடைய மாவட்ட செயலர் பலரும் விலகி வரக்கூடிய நிலையில தற்பொழுது மூவாயிரம் பேர் ஒரே நேரத்தில் அந்த கட்சியிலிருந்து விலகுவதற்கு ஒரு முக்கிய காரணமாக பெரியார் குறித்து சர்ச்சைக்குரிய கருத்துக்களை நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்து வரக்கூடிய நிலையில அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மொத்தமாக ஏறக்குறைய தமிழ்நாட்டிலிருந்து பல மாவட்டங்களிலிருந்து ராமநாதபுரம், தர்மபுரி, கோவை, கடலூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட பல மாவட்டங்களிலிருந்து நாம் தமிழர் கட்சியுடைய முக்கிய நிர்வாகிகளும் தொண்டர்களும் விலகி திமுகவில் இணைய இணைய இருக்கிறாங்க. அதற்கு முக்கிய காரணமாக பெரியார் குறித்து ஒரு சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தொடர்ந்து சீமான் பேசி வரக்கூடிய நிலையில அதற்கு அதிருப்தி தெரிவித்து அதனுடைய காரணமாக விலகுவதாக அவர்களிடம் பேசும்போது தகவலாக இருக்கிறது. மற்ற கருத்துக்களின் அடிப்படையில் ஏற்கனவே சிலர் விலகி வந்தாலும் தற்பொழுது பெரியார் குறித்து இந்த சர்ச்சைக்குரிய கருத்தின் அடிப்படையில் மொத்தமாக ஏறக்குறைய மூவாயிரம் பேர் ஒரே நேரத்தில் திமுகவில் இணையக்கூடிய நிகழ்ச்சியானது நடைபெற இருக்கிறது. தேவப்பிரியன்.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி கோகுல்.